களுதாவளை பொருளாதார வைத்திய நிலையத்துக்கு நீண்ட நாளைக்கு பிறகு வந்திருந்தேன். அடிக்கடி காணொலிகளை நான் ஏற்கனவே போட்டு கொண்டிருந்தேன். ஒரு அரசாங்க அதிபரும் என்கிட்ட சொன்னால் வந்து, நீங்கள் இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கிழமையும் போக போக உங்களுக்கும் ப்ரெஷர் கூட போகுதாண்டு. உண்மையை தான் சொன்னா வந்து பார்க்கக்குள்ள கடுங்காவலை. ஆனாலும் அந்த வியாபாரத்தை அன்று தொடங்கியவங்க இன்றும் கைவிட்டு விடலை. அவங்கள தேடி எங்கிருந்தெல்லாம் பெறுது. ஆனால் இந்த பொருளாதார மத்திய நிலையம் என்று திறக்கப்பட்டதோ அன்று எவ்வாறு கோலாலக கோலாகலமாக திறக்கப்பட்டதோ அவர்களெல்லாம் இந்த பக்கம் இல்லை என்பதுதான் ஒரு மனக்கவலை. பணகாலையிலே நான் போட்டிருக்கின்றேன். மண்முனை தென் எருவிற்பற்று பிரதேச செயலாளர் முதலாவது தடவை திறக்காத கடைகளுக்கு நோட்டீஸ் ஒட்டினார். நோட்டீஸ் ஒட்டியும் இப்போ மூன்று மாதம் ஆகுது. சில ஒட்டின நோட்டீஸில் சிலதை காணலை, சிலது இருக்குது. ஆகவே நோட்டீஸ் கொடுத்தும் திறக்கப்படவில்லை. இவை அனைத்துக்குமே பொறுப்பு பிரதேச செயலாளர் தானே. ஆகவே இவ்வாறு இருக்கின்ற போது, இந்த இவ்வளவு தூரத்தில் இருக்கின்ற போது இந்த கடைகளை நம்பி இன்னும் அவர்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் நுகர்வோர். ஏன் இதை விரிவுபடுத்த முடியாது என்கின்ற கேள்வி, இதில் உள்ள சிக்கல் என்ன, இந்த கடைகளை திறக்க வைப்பதில் உள்ள சிக்கல் என்ன என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அவ்வாறு வருகின்ற போது இறுதியாக ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இங்கே திறக்கப்பட்ட கடைகளை விட பூட்டப்பட்ட கடைகளின் எண்ணிக்கையே அதிகம், திறக்கப்பட்ட கடைகளை விட மூடப்பட்ட கடைகளின் எண்ணிக்கையே அதிகம். அவ்வாறு இருக்கின்ற போது இந்த கடையிலே தொடர்ச்சியாக அன்றிலிருந்து இன்று வரை விற்பனை செய்கின்ற, அதே போன்று இவரை பலரும் நாடி வருகின்ற அந்த வியாபாரியிடம் கேட்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இன்றைய நிலப்பாடு இப்படி? நானும் நீண்ட நாளாக வரல, சொல்லுங்கள் இப்போ தற்போது நிலப்பாடு என்னமா இருக்குது?
நிலப்பாடு என் தனிப்பட்ட ரீதியில் சொன்னால் எனக்கு ஓகே, எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதாவது என்னோட சீரான ஒரு ஒரு சீரான ஒரு வளர்ச்சியில் போயிட்டு இருக்குது. மற்ற மற்ற கடைகளுக்கும் சுமாராக திறந்த கடைகளுக்கு இருக்குது. மேற்கொண்டு திறக்கணும்னு சொன்னால், மற்ற கடைகள் திறக்கணும்னு சொன்னால் சின்ன சின்ன வேலைகளை செய்தால் நல்லதுன்னு நாங்கள் யோசிக்கிறோம். இது எந்த அளவு சட்டபூர்வமாக
இது இப்போ சின்ன சின்ன வேலையை செய்யணுமாட்டே இத்தனை மாதம் போயிது. இப்போ வந்து
இப்போ நாங்கள் நிறைய தரம் சொல்லியாச்சுது, சொல்லி
சொல்லி சொல்லி என்ன நடந்தது?
எந்த நடவடிக்கையும் இல்லை. கடைசியாக தவிசாளர் வந்தவர், ஒரு மாதத்துக்கு முன்னாடி தவிசாளர் வந்தவர். அவர் சொன்னார், நான் என்னோட அதிகாரத்துக்கு உட்பட்ட களுதாவில் மீன் மார்க்கெட்டு சந்தையை டெம்பரவரியாக ரெண்டு நாளைக்கு, அதாவது சாட்டர்டே சண்டே இங்கே மாற்றி கொடுக்குறேன். ஸோ பிரதேச செயலாளரோட அனுமதி இருந்தால் சரி என்று சொன்னவர். ஆனால் அனுமதி கேட்டாங்களா கேட்கலையா, இல்லை பிரதேச செயலாளர் அனுமதி கொடுக்கலையான்னு தெரியல, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் அனுமதி கொடுத்தா நல்லாயிருக்கும். இதுக்கு இப்போ களுதாவளை மார்க்கெட்டை அங்கேருந்து இடம் மாற்றுறதால ரெண்டு நாள் வாரத்தில் ரெண்டு நாள் இடம் மாற்றுறதால எதுவும் எதிர்ப்பு வருமென்றெல்லாம் இல்லை, அந்த அளவு எதுவும் இல்லை. ஆனால் மாற்றுறதுக்கு ஏன் டிஎஸ் தயங்குறாருன்றது எங்களுக்கு தெரியலை. இல்லை அவருக்கு இது சம்பந்தமாக தெளிவின்மையாக இருக்கா அல்லது வேறு எதுவும் பொலிட்டிக்கல் பிரச்சனைகள் இருக்கான்றது தெரியலை, இல்லை சட்ட சிக்கல்கள் இருக்கான்றது தெரியாது. ஆனால் மாற்றினா இன்னும் நிறைய கடைகள் திறக்க வாய்ப்பு இருக்குது.
ஆனால் திறந்திருந்த கடையில் மாத்திரமே இயங்குது.
ஓ, திறந்தது மட்டும் இயங்குது.
உங்களோட பிஸ்னஸ் ஓகே.
ஓ, எனக்கு பிஸ்னஸ் ஓகே, எனக்கு சீரான ஒரு வளர்ச்சி இருக்குது, எனக்கு பிரச்சனை இல்லை. நான் மட்டும் வளர்ந்து பிரயோசனம் இல்லை. அப்போ எல்லா கடையிலும் திறக்கணும், எல்லாம் செய்யணும். அப்போ அடுத்தது இப்போ போன வாரத்தில் வவுனியா விசேட பொருளாதார மத்திய நிலையம் ஒன்று திறந்த நாங்கள் ஒரு வீடியோ காணொலி பார்க்க முடிஞ்சுது. அந்த காணொலியில் நாங்கள் கேள்விப்பட்ட தகவல், காது வலி செய்தி என்னென்னு சொன்னால், அந்த ரெண்டு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்குள்ளே மரக்கறி விற்கிற கடைகள், மற்ற மீன் தனிப்பட்ட நபர்கள் விற்கிற மீன் கடைகள் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அவ்வளவு பேரையும் இங்கே இந்த மத்திய நிலையத்துக்குள்ளே கொண்டு வந்து வியாபாரம் பண்ண விட்டுருக்குறாங்க. ஸோ அது மாதிரி இங்கே இருக்க சின்ன சின்ன கடைகளை எடுத்தால் அவங்க சில வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறன்னு சொல்லலாம். வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இங்கே இந்த கடையில் கொடுத்து அவங்கள திறக்க வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக தெரியல.
இதுக்குள்ளே நான் அறிஞ்ச நான் ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு கடையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி எதுவுமே இருக்குதா?
ஓ, அவங்களுக்கு செய்யக்கூடிய வெள்ளம் இருந்தால் ரெண்டு இல்லை அஞ்சு கடையும் கொடுக்கலாம் தானே.
அவர் கொடுத்துருக்கா?
ஓ, கொடுத்துருக்கு.
கொடுத்துருக்கா. ஆனால் அந்த கடை மூடிருக்கு.
அது தெரியலையே, நான் மூடிருக்கா மூடிருக்கான்னு தெரியல. கொடுக்கப்பட்டதை அறிய முடியுது. எந்தெந்த கடையில சூட்டாக செய்ய சொல்ல முடியல எனக்கு.
உங்களுக்கு தெரியும் இது இது. ஆனால் ஒரு ஆளுக்கு நாலஞ்சு கடையும் கொடுத்துருக்கு. அப்படியா?
ஓ, கொடுக்கப்பட்டது தப்பு இல்லை. எனக்கு பத்து கடை இருந்தாலும் நான் செய்ய ரெடியாக இருக்கேன். பட் பத்து கடைகளுக்கு நான் இப்போ முதல் போடணும் அப்படி போடணும்னாக்குள்ள கொஞ்சம் தயங்க வேண்டி இருக்குது. ஸோ இப்போதைக்கு ரெண்டு கடை.
வல்லமை இருந்தால் செய்யலாம். உண்மையாக கொடுத்தா என்ன வல்லமை வல்லமை இருந்தால் செய்யலாம் தானே,
ஓ, வல்லம் இருந்தால் அழகாக செய்யலாம். எனக்கு திருப்திகரமாக போயிட்டு இருக்குது. அதே நேரத்தில் மற்றவங்களும் திருப்திகரமாக செய்யணும்னு சொன்னால் மற்ற சின்ன சின்ன நடவடிக்கைகள் தான், பெரிய விஷயம் இல்லை ஐயா. சாட்டர்டே சண்டேயில் ரெண்டு நாள் மார்க்கெட் இங்கே போகிறதுல என்ன பிரச்சனை இருக்குது? சில சின்ன சின்ன தியாகங்களை செய்தால் சரியாக தானே இருக்கும்.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்போ நான் இதை செய்ய மாட்டேன், நான் அதை செய்ய மாட்டேன், இந்த ரூல்ஸ் படி தான் ஓடுவேன்னா சாத்தியப்படாது ஐயா. நீ ஆட்டு வாழை பிடிச்சியா மாட்டு வாழை பிடிச்சியான்றது இல்லை, நீ கரை சேர்ந்துட்டியான்றதான் முக்கியம். ஸோ நாம் இந்த மார்க்கெட்டை கொண்டு வெற்றிகரமாக கரை சேர்க்கணும்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயங்களை செய்யணும். இது பிரதேச செயலாளர் கவனத்துக்கு எடுத்துக்கொண்டால் மிச்சம் நல்லா இருக்கும். தவிசாளர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்ததையா வந்து சொன்னவர், சாட்டர்டே சண்டேயில் இங்கே மீன் மார்க்கெட்டை கொண்டு வர்றதுக்கு பிரதேச செயலாளர் அனுமதி தந்தால் நான் கொண்டு வர்றேன்னு சொன்னவர். அது சம்பந்தமாக கூட்ட தீர்மானம் நிறைவேற்றி நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னவர். அவர் தீர்மானம் நிறைவேற்றினாரா நிறைவேற்றலையான்றதே தெரியாது. ஆனால் சொல்லி இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமாக தான் நினைக்கிறேன், எந்த நடவடிக்கையும் இல்லை. இதை பிரதேச செயலாளர் கவனத்தில் எடுத்து செய்தால் நல்லாயிருக்கும். அவங்க அனுமதி கொடுத்தா இங்கே மாத்திரன்னு சொல்கிறாங்க. இப்போ மாற்றி செய்தால் இந்த மூணு கடையில் கூட மீன் விற்கிறதுக்கு கொடுக்கலாம். அது பெரிய தொந்தரவு இல்லை, ஆரம்பம் தானே, தற்காலிகமாக கொடுக்க போகிறோம். பிறகு கட்டணம் வந்த பிறகு அதை மாற்றி கொள்ளலாம். சின்ன சின்ன தியாகங்களை செய்தால் தான் நல்லாயிருக்கும். இங்கே எல்லாரும் இப்படி போனால் தான் சரி, இப்படி போனால் தான் சரி என்றுட்டு இருக்காங்க. அப்படி போனால் மார்க்கெட்டை கொண்டு செயல்படுத்துறன்றது கஷ்டமாக இருக்கும். எப்போதுமே அந்த காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் நீ ஆட்டு வாழை பிடிச்சியா மாட்டு வாழை பிடிச்சியான்றது கேள்வி இல்லை. நீ கரை சேர்ந்துட்டியா, கரை சேர்ந்தவன் பற்றி அங்கே மற்றது எது யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ அதை இதை கொண்டு கரை சேர்க்கணும்னு சொன்னால் சில சில சின்ன சின்ன தியாகங்களை செய்யலாம்.